இப்போ நான் சொன்னது இந்த ஜூஸை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் ரெகுலராக கண்டினியூ பண்ணுங்கள். நான் சொன்னது மூணு ஃபேஸ் மாஸ்க் சொல்லியிருக்கேன். தக்காளி, உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகிழம்பூ ப்ளஸ் கோரைக்கிழங்கு பவுடர், மூணாவது முல்தானி மெட்டி. இதில் அட்லீஸ்ட் ஒரு வாரத்துக்கு மூணு நாளாக பயன்படுத்துங்க. கொஞ்சம் நிறைய எண்ணெய் வடியுதுன்னு சொன்னீங்கன்னா காலையில் ஒன்று, நைட்டு ஒன்று தாராளமாக பயன்படுத்துங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ரிசல்ட் வரும். நான் சொல்கிற இது எல்லாமே எதுவுமே சைடு எஃபெக்ட் கிடையாதுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் லைஃப் லாங் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களோட ஏஜ் பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் கம்மியாக இருக்கும். ஜஸ்ட் நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். அந்த ஜூஸ் நீங்கள் குடிக்க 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 நம்ம மனசில் சில வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள் எல்லாத்தையுமே அடித்து தூக்கலாங்க. ஜஸ்ட் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரு டென்ஷனான ஜாப் வேலை செய்கிறீங்கன்னு வச்சிங்களேன், ரசித்து வேலை செய்யலாம். நம்ம மூஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு பளிச்சுன்னு இருக்கும். அந்த விரிங்கிள்ஸ், அந்த முக சுருக்கங்கள் எதுவுமே இருக்காது. அதனால் நம்மளோட செயல்பாடுகள் கோபம் இல்லாமல், வருத்தம் இல்லாமல், வேதனை இல்லாமல், துக்கம் இல்லாமல், ஏன் பய உணர்வு இல்லாமல் ரொம்ப அற்புதமாக செயல்படுத்தலாம். அன்பு வணக்கம். இன்றைக்கி ஒரு சிறப்பான தலைப்பை நலமாக நம்ம விவாதிக்கலாங்க. இந்த வீடியோவில் சில செயல்பாடுகள் நான் சொல்லியிருக்கேன். ஜஸ்ட் வீட்டிலே இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம எப்படி அதை செயல்படுத்தலாம் அப்படின்னு சில வழிமுறைகள் சொல்லியிருக்கேன். அற்புதமாக பயன்படுத்துங்க. டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் சக்ஸஸிவாக வரும். நலமாக செயல்படுத்தலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி. நிறைய பேரோட கேள்வி என்னவா இருக்குன்னாங்க, சார் ஃபேஸில் எனக்கு வந்து முகச்சுருக்கம் ஆயிடுச்சு, என்ன செய்யுதுன்னே பார்க்கல தெரியல, பார்த்தீங்கன்னா பத்து வயசு சேர்த்தி சொல்கிறாங்க, எனக்கு வயசு நாற்பது தான் ஆகுது, பார்த்தா ஐம்பது வயசான்னு கேட்குறாங்க அப்படின்னு கேள்விகள் வருது. இந்த முகச்சுருக்கம் அப்படின்னா ஃபேஸ் ரிங்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால் வருதுன்னாங்க, நம்ம செய்யக்கூடிய வேலைகள் பார்த்திங்கன்னா வெயிலில் அலையக்கூடிய வேலையாக இருக்கலாம், இல்லை பிரெயினுக்கு நிறைய வேலை கொடுக்குற வேலையாக இருக்கலாம், ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான வேலையாக இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நம்மளோட வேலைப்பாடுகள் அந்த மாதிரி இருக்கிறதுனால ஈஸியாக இந்த மாதிரி ஆகிடுது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மூஞ்சில் வந்து எண்ணெய் வடியுதும்பாங்க, கிண்டல் பண்ணுவாங்க தெரியுங்களா? அதே ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு போடி, அவகிட்ட ஒரு ஒரு லிட்டர் எண்ணெய் எடுத்துகிட்டு வா அப்படின்லாம் சொல்லுவாங்க. காரணம் அந்த அளவுக்கு எண்ணெய் வடிஞ்சிக்கிட்டே இருக்கும். இதனால் என்ன ஆகுதுன்னா நம்மளோட கான்ஃபிடென்ட் லெவல் கம்மியாயிடும். நம்மளால் ஒரு ப்ரெசன்டேஷன் கரெக்டாக பண்ண முடியாது. நமக்குள்ளேயே ஒரு இம்பி இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், ஒரு தாழ்வு மனப்பான்மை நமக்குள்ளேயே இருக்கும். ஒரு கான்ஃபிடென்ட்டாக நம்ம எதையுமே எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. ஸோ இது எல்லாருக்குமே ஏற்படும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த நாற்பது வயசுக்கு மேலே இது கொஞ்சம் அதிகமாகிடுது. ஓகேங்களா? நான் என்ன சொல்கிறேன், சில வீட்டிலேயே சில வழிமுறைகள் நான் சொல்கிறேன், சிறப்பாக பயன்படுத்தி பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வரும். ஸோ இதை நான் செயல்படுத்துறதுனால இன்னும் வேறு சில அட்வான்டேஜ் எல்லாம் இருக்குது. என்னென்ன அந்த வீடியோனுடைய முடிவில் செ சொல்கிறேன். சிறப்பாக செயல்படுத்திட்டு உங்களோட ரிசல்ட்டை எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கமெண்ட் பண்ணுங்கள், நலமாக பேசலாங்க. நாலு வழிமுறைகள் சொல்கிறேன். உங்களால் எதை எதை கடைபிடிக்க முடியுமோ ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நீங்கள் கடைபிடிச்சாலே போதும். இதை லைஃப் ஃபுல்லாக கூட நீங்கள் கம்ஃபர்டபுளாக கொண்டு போகலாம். நம்ம வாழ்க்கையில் ரொம்ப தெளிவாக, மனசு நிறைவாக, அற்புதமாக, தெளிவாக செயல்படுத்தலாம். வீடியோக்குள்ளே போகலாங்க. ஒரு ஜூஸ், கேரட் நமக்கு ஈஸியாக கிடைக்கும்.
வீட்டில் இருக்கும். கேரட் ரெண்டு எடுத்துக்கோங்க. தோல்லாம் நல்லா சீவிடுங்க. சீவிட்டு ஒரு ஜூஸ் போட்டுருங்க. ஃபில்டர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அந்த சக்கையெல்லாம் வேண்டாம், ஃபில்டர் பண்ணிவிடுங்க. சீரகம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. சீரக பவுடராக இருந்தால் ரொம்ப நலமாக இருக்கும். சீரக பவுடர் சும்மா ஒரு கால் ஸ்பூன், ரொம்ப கம்மியாக போட்டுக்கோங்க. ஏன்னா ரொம்ப அதிகமாக போட்டிங்கன்னா அந்த ஃப்ளேவர் ரொம்ப அதிகமாக இருக்கும். சும்மா கம்மியாக போடுங்க. ஏன்னா சீரகம் அப்படின்னா நம்ம உடலை சீராக அகத்த வச்சுருக்கிறது தான் சீரகம். சீரகம் பொடி கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க, ஒரு கால் ஸ்பூன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் தேன், சுத்தமான தேன் மிக் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஜூஸை டெய்லி காலையில் குடிங்க. ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றதுக்கு முன்னால் இந்த டீ காஃபியெல்லாம் வேண்டாம், ஏற்கனவே நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதெல்லாம் விட்டுட்டு காலையில் ஃப்ரெஷ்ஷாக எம்டி ஸ்டொமக்கில் டெய்லி இதை வந்து குடிங்க. ஜஸ்ட் நீங்கள் குடிச்சு பாருங்கள். ஸோ கேரட், சீரகம், ரெண்டு ஸ்பூன் தேன் அற்புதமாக குடிங்க. அடுத்தது என்ன பண்ணலான்னா, வீட்டிலேயே நம்மக்கிட்ட தக்காளியும் இருக்கும், உருளைக்கிழங்கும் இருக்கும். என்ன பண்ணுறீங்க, ஒரு தக்காளி ஜூஸ், ஜூஸ்னு ஒன்று மிக்சிலே போட வேணாங்க. ஒரு காட்டன் கிளாத்தில் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள். ஒரு கப்பில் தக்காளி ஜூஸ் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி உருளைக்கிழங்கையும் அதே மாதிரி கட் பண்ணி கட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மத்தில் நல்லா உடச்சி காட்டன் கிளாத்தில் நல்லா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதுவும் உங்களுக்கு ஜூஸ் கிடைக்கும். இல்லை உருளைக்கிழங்கு என்ன பண்ணுறீங்க, மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு காட்டன் கிளாத்தில் போட்டு நல்லா டைட்டாக நீங்கள் கசக்குனிங்கன்னா உங்களுக்கு ஜூஸ் வந்துடும். ஸோ தக்காளி ப்ளஸ் உருளைக்கிழங்கு போட்டு ஒரு மாஸ்க் ஃபார்ம் பண்ணிவிடுங்க. ஃபேஸில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுங்க. ஒரு thirty to forty five minutes before குளிக்கிறதுக்கு முன்னால் யூஸ் பண்ணிவிடுங்க. இது ஒரு மாஸ்க், ஃபேஸ் மாஸ்க். இது இல்லாமல் இன்னொரு ஃபேஸ் மாஸ்க் சொல்கிறேன். நாட்டு மருந்து கடைக்கு போங்க, மகிழம்பூ அப்படின்னு சொல்லுவாங்க. பூவிலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வார்த்தைகளை கம்யூனிகேட் பண்ணுது. மகிழ்ச்சிகரமான பூ, மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு மகிழம்பூ யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மகிழம்பூ பவுடர் வாங்கிக்கிங்க, கோரக்கிழங்கு பவுடர் வாங்கிக்கிங்க, ரெண்டையுமே வாங்கிக்கிங்க. ஜஸ்ட் ஒவ்வொரு ஸ்பூன் யூஸ் பண்ணுங்கள். ப்ளஸ் ஒரு பன்னீர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு மாஸ்க் மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஓகேங்களா? நாலாவது, ஒரு சண்டே ஃப்ரீயாக இருக்கிறீங்க, ஆஃபீஸ்லாம் இல்லை, இல்லை வேலைக்கெல்லாம் போக வேண்டியதில்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா முல்தானி மெட்டி உங்களுக்கு தெரியும். அதோட சில பன்னீர் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு பேஸ்ட் மாதிரி ஃபார்ம் பண்ணிவிட்டு மாஸ்க் போட்டுக்கோங்க. எல்லாமே ஒரு half an hour forty five minutes ஃப்ரீயாக விட்டுருங்க. நீங்கள் ஜஸ்ட் வாஷ் பண்ணிவிடுங்க. இப்போ நான் சொன்னது இந்த ஜூஸை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் ரெகுலராக கண்டினியூ பண்ணுங்கள். நான் சொன்னது மூணு ஃபேஸ் மாஸ்க் சொல்லியிருக்கேன். தக்காளி, உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகிழம்பூ ப்ளஸ் கோரைக்கிழங்கு பவுடர், மூணாவது முல்தானி மெட்டி. இதில் அட்லீஸ்ட் ஒரு வாரத்துக்கு மொத்தம் ஒரு ஏழு நாளில் ஒரு மூணு நாளாவது நாலு நாளாவது இதை பயன்படுத்துங்க. இது ஏதாவது ஒரு ஃபேஸ் மார்க்கை பயன்படுத்துங்க. இல்லை கொஞ்சம் நிறைய எண்ணெய் வடியுதுன்னு சொன்னீங்கன்னா காலையில் ஒன்று, நைட்டு ஒன்று தாராளமாக பயன்படுத்துங்க. அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு மூணு நாள் நாலு நாள் பயன்படுத்துங்க. சண்டே ஆனால் முல்தானி மெட்டி மாஸ்க் யூஸ் பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ரிசல்ட் வரும். நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த ஒரு தேர்ட்டி டேஸ் ஃபார்ட்டி டேஸ்லேயே உங்களுக்கு ரிசல்ட் வரும். நான் சொல்கிற இது எல்லாமே எதுவுமே சைடு எஃபெக்ட் கிடையாதுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் லைஃப் லாங் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களோட ஏஜ் பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் கம்மியாக இருக்கும். ஜஸ்ட் நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். வீடியோனோட ஸ்டார்டிங்கில் நான் சொன்னேன், இதனால் ஒரு அட்வான்டேஜ் இருக்கும் சார் அப்படின்னு சொன்னேன். என்ன அட்வான்டேஜ்னாங்க, நான் சொன்ன இந்த ப்ராசஸை, இந்த ஃபேஸ் மாஸ்க்கை, இந்த மூணையுமே கொஞ்சம் விட்டு விட்டு நீங்கள் கேப் விட்டு கேப் விட்டு செஞ்சிட்டே வாங்க. அந்த ஜூஸ் நீங்கள் குடிக்க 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 நம்ம மனசில் சில வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள் எல்லாத்தையுமே அடித்து தூக்கலாங்க. ஜஸ்ட் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரு டென்ஷனான ஜாப் வேலை செய்கிறீங்கன்னு வச்சிங்களேன், ரசித்து வேலை செய்யலாம். அலைஞ்சி வேலை செய்கிறீங்க, வெயிலில் போய் வேலை செய்கிறீங்கன்னா ஒரு பீஸ்ஃபுல்லாக நம்மளால் செய்ய முடியும். மனசில் ஒரு தெளிவு இருக்கும். நம்ம மூஞ்சு பார்த்திங்கன்னா ஒரு பளிச்சுன்னு இருக்கும். அந்த விரிங்கிள்ஸ், அந்த முக சுருக்கங்கள் எதுவுமே இருக்காது. அதனால் நம்மளோட செயல்பாடுகள் கோபம் இல்லாமல், வருத்தம் இல்லாமல், வேதனை இல்லாமல், துக்கம் இல்லாமல், ஏன் பய உணர்வு இல்லாமல் ரொம்ப அற்புதமாக செயல்படுத்தலாம். சிறப்பாக செயல்படுத்திட்டு உங்களோட ரிசல்ட் எனக்கு வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நலமாக அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் சூப்பராக பார்க்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.